எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பேட்டரி ஸ்ப்ரேயரில் எப்படி நம்ம உரம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். எங்களோட தோட்டத்தில் நாங்கள் வெஞ்சுரி சிஸ்டம் வைக்காமல் விட்டுட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் ஆட்களை வச்சு தான் நாங்கள் உரம் போட்டுக்கிட்டு இருந்தோம். அது என்ன ஆச்சுன்னா, சமீப காலமாக வந்து ஆட்கள் பற்றாக்குறையினால் வந்து டைமுக்கு வரதில்லைங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், இந்த மாதிரி உரம் தண்ணியில் கலந்து கொடுக்க வேண்டியதாக கொடுத்துடலாம் அப்படிங்கிறனால முடிவு பண்ணிட்டு தண்ணியில் கொடுக்கறது பண்ணும்போது என்னென்னா, வெஞ்சூரி சிஸ்டம் இல்லாதனால என்ன பண்ணோம்னா, நிறைய யூடியூப்பில் பார்த்தா வீடியோ பேட்டரி ஸ்ப்ரேயில் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டபுள் மோட்டர் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி நம்மகிட்ட டபுள் மோட்டர் பேட்டரி ஸ்ப்ரே இல்லைங்க, சிங்கிள் மோட்டர் பேட்டரி ஸ்ப்ரே தான் இருந்தது. அதை வச்சு தான் நாங்கள் இந்த டைம் பண்ணலான்னு கொடுத்தோம். ஸோ ஒரு ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் பண்ணோம். அதுக்கு நாங்கள் பண்ணது ஒரு சேடல்னு வாங்கிட்டேங்க. ஒரு 2.5க்கு 1 சேடல், அதில் வந்து ஒரு டியூப் ஒன்று 16 mm PVC tube, ட்ரிப்புக்கு போகிற டியூபுங்க, அதை கனெக்ட் பண்ணி தான் பண்ணோம். அதை என்ன பண்ணோம், இந்த டைம் வந்து சரி மீன் அமிலம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால 1 லிட்டர் மீன் அமிலம் 15 லிட்டர் தண்ணியில் கொடுத்தங்க. இது நமக்கு 5 நிமிஷத்தில் ஃபுல்லாக ஓடும். அந்த 15 லிட்டர் 5 நிமிஷத்தில் ஃபுல்லாக ஓடிச்சிங்க. நம்ம கிணத்தோட மோட்ரு பார்த்தீங்க, ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா 1 பார் ப்ரெஷர் தாங்க. அதனால் நமக்கு பிரச்சனை இல்லாமல் ஓடிச்சு. உங்களோட கிணத்தோட ப்ரெஷர் நீங்கள் பார்த்துங்க, உங்களுக்கு எவ்வளோ வந்துட்டுருக்குன்னு பார்த்துங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொடுங்க. எங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. பட் நெகட்டிவிட்டி என்னென்னா, பேட்டரி ஸ்ப்ரேயர் வந்து பேட்டரியில் ஓடும்போது கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா பிடிங்கிறதுங்க. இதுதான் ஒரு பிரச்சனை. பக்கத்துலேருந்து பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதை தவிர வேறு எந்த பிரச்சனையும் இதில் இல்லைங்க. மீனம்பலம் கொடுக்கும்போது மட்டும் ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த மீனம்பலம் வளவளப்பாக இருக்கிறதுனால என்ன ஆகிடுதுனாங்க, அந்த சீக்கிரம் அந்த டியூப் வந்து பிடிங்கிறது. அதுதான் இதில் ஒரு பிரச்சனை. அது ஒரு சின்ன கிளாம்ப் போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாயிடுதுங்க. மொத்த டேங்க் கம்ப்ளீட் ஆன டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷங்க. அதே கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிட்டோம்னா நமக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சிட்டோம்னா 15 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க.